அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral IAS Academy, Karaikudi. இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கிறோன்னா, PGTRB அப்படிங்கிறது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அதாவது தமிழ் அப்படிங்கிறதுல 30 கேள்விகள் அப்படிங்கிறது கேட்பாங்க. அதில் 12 கேள்விகள் அப்படிங்கிறது நம்ம ஆன்சர் கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து இந்த PGTRB அப்படிங்கிறதுக்கு எலிஜிபிள் ஆகும். அந்த அடிப்படையில் PGTRBயில் முதலாவது தமிழ் அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு டெஸ்ட் அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் கீ அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் முதல் கேள்வி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ தமிழ் அப்படிங்கிறதுல இலக்கணம் அப்படிங்கிற பகுதியிலிருந்து மேக்ஸிமம் 30 கேள்விகள் அப்படிங்கிறதுலேருந்து நம்ம வந்து ஒரு 12+ எதிர்பார்க்கலாம். அப்போ முதல் கேள்வி அப்படிங்கிறது இந்த எழுத்துக்களின் அப்படிங்கிறது, எழுத்துக்களின் பிறப்பினை எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டால் இரண்டு வகையாக பிரிக்கலாம். எழுத்துக்களின் பிறப்பினை எத்தனை வகையாக பிரிக்கலாம்னா இரண்டு வகை அப்படிங்கிறத பிரிக்கலாம். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உ ஊ அப்படிங்கிறதா இதழ்களை குவிப்பதால் அந்த பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதழ்களை குவிப்பதால் பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தாவே உ ஊ அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த ஆயுத எழுத்தின் பிறப்பிடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயுத எழுத்தின் பிறப்பிடம் அப்படின்னு கேட்டாவே தலை. ஆயுத எழுத்தோட பிறப்பிடம் வந்து தலை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்த பிறக்கும் எழுத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஈ அப்படிங்கிறதா, ஈ. ஸோ அந்த ஈ அப்படிங்கிறது தான் அந்த கேள்விக்கான ஆன்சர். ஸோ ஐந்தாவது கேள்வி அப்படிங்கிறத பார்க்கலாம். மேல்வாய் பல்லின். ஸோ மேல்வாய் பல்லின் அப்படிங்கிறது வந்து அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கும் எழுத்து அப்படிங்கிறது இல் அப்படிங்கிற எழுத்து. தமிழ் எழுத்துக்களில் மயங்குழிகள் எழுத்துக்கள் எத்தனை உள்ளன அப்படின்னு கேட்டாங்கன்னா 8. ஸோ மயங்குழி எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டாவே 8 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஏழாவது கேள்வி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஏழாவது கேள்வி, எழுத்துக்களை உச்சரிக்கும் போது இதழ்களை குவிப்பதனால் பிறக்கும் எழுத்துக்கள் அப்படிங்கிறது உ உ. ஸோ ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ ஃபியூச்சரில் நம்ம தவிர்க்கலாம். அதே மாதிரி செய்யுளில் ஓசை குறையாத போதும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது ஸோ எந்த அளபடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அளபடைனாவே உங்களுக்கு தெரியும், அளபடை இரண்டு வகைப்படும் அப்படிங்கிறது, உயிரளபடை, ஒற்றளபடை. அந்த உயிரளபடை மூன்று வகைப்படும். அளபடைனாவே நீண்டு ஒலித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ செய்யுளில் ஓசை குறையாத இடத்தும் அந்த இனிய ஓசைக்காக அளபெடுப்பது வந்து இன்னிசை அளபடை, அதான் ஆன்சர். இன்னிசை அளபடை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஒற்றளபடையில் அளபெடுக்கும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இது 10. 10 எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஒற்றளபடை அப்படிங்கிறதுல ஸோ நமக்கு இதுவாகும். ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா, குற்றியலுகரம், முற்றியலுகரம், குற்றியலிகரம் ஆகியவற்றின் மாத்திரைகள் அப்படிங்கிறது. குற்றியலுகரம் அப்படின்னு சொன்னாவே அரை மாத்திரை, முற்றியலுகரம் அப்படின்னாவே ஒரு மாத்திரை. ஸோ குற்றிய லிகரம்னா அரை மாத்திரை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ அடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, குற்றிய லுகரம் பெறும் மாத்திரை அளவு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ குற்றிய லுகரம் பெறும் மாத்திரை அளவுன்னு சொன்னாவே அரை மாத்திரை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. தனிக்குறிலை அடுத்து வரும் உகரம் எது அப்படின்னு கேட்டால் முற்றிய லுகரம். தனிக்குறிலை அடுத்து வரும் உகரம் கேட்டாவே முற்றிய லுகரம். 13வது கேள்வி, சுட்டெழுத்துக்களில் உள்ள ஊ அப்படிங்கிறது அதனுடைய பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுட்டெழுத்துக்களில் ஊ என்பதன் பொருள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குது அப்படின்னா 2 இருக்குது. ஸோ இது நம்ம ஆல்ரெடி நம்ம கிளாஸில் டிஸ்கஸ் பண்ண கொஸ்டின்ஸ் தான். ஸோ ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதோடு கூட முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து அப்படின்னு கேட்டாவே ஸோ எதுன்னு கேட்டால் ஏ அப்படிங்கிறதா முதல்லையும் வரும் இறுதியிலும் வரும். ஸோ துன்புறும் இதில் பயின்றுள்ள அளபடை அப்படின்னா இன்னிசை அளபடை. ஊம் அப்படின்னு முடிஞ்சாவே அந்த இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆன்சர் இன்னிசை அளபடை. ஸோ அதுக்கப்புறம் செலிய இலக்கண குறிப்பு தருக, செலிய இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு சொன்னாவே ஸோ இதுக்கான ஆன்சர் சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடை அப்படிங்கிறதா ஸோ இந்த இடத்துல இலக்கண குறிப்பு. 17வது கேள்வி பார்க்கலாம். சொல்லுக்கு அழுத்தம் தரும் உயிரெழுத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொல்லுக்கு அழுத்தம் தரும் உயிரெழுத்து எதுன்னு கேட்டாவே ஏ அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ ஏ அப்படிங்கிறதா இதோட ஆன்சர். சொல்லுக்கு அந்த அது அழுத்தம் தரக்கூடிய உயிரெழுத்து. இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. அப்போ இன எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னால் இதில் ஆன்சர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல ஐ என்னும் எழுத்துக்கு ஊ என்பது இன எழுத்தாகும் அப்படிங்கிறது தவறு இல்லையா? ஐ அப்படின்னு சொன்னாவே நமக்கு தவறு, ஊ என்றது தவறு. அதே மாதிரி ஔ அப்படிங்கிற எழுத்துக்கு ஈ என்பது ஸோ மாறி இருக்கு. அப்படியே ஐக்கு வந்து ஈ போடணும், அவுக்கு தான் ஊ போடணும். ஸோ மாறி இருக்கு. அப்போ நமக்கு ரெண்டுமே தவறு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். 19வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. டா என்னும் எழுத்துக்கு முன் இன் என்ற எழுத்து வரும். அதே மாதிரி ரா என்னும் எழுத்துக்கு முன் இன் என்ற எழுத்து வரும். ரெண்டுமே தவறு தான். ஸோ நம்ம இதெல்லாம் இன எழுத்துக்கள் நம்ம படிச்சிருக்கிறோம். ஸோ கிளாஸ் நோட்ஸு ப்ளஸ் நம்முடைய ஆடியோ ஃபைல் நல்லா பாருங்கள். அடுத்த கொஷின்ஸ் பாருங்கள். 20வது கேள்வி, அளபடை என்பதன் பொருள் அப்படின்னாவே நீண்டு ஒலித்தல் அப்படிங்கிறது. தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும், அதான் அளபடை. ஸோ அளபடை 2, உயிரளபடை, ஒற்றளபடை. 12 உயிரெழுத்துக்களும் இடையின எழுத்துக்கள் 6 டேஸில் பிறக்கிறதுனா கழுத்து. ஸோ அந்த எழுத்துக்களுடைய பிறப்பிடம் நல்லா படிச்சுக்கிறோங்க, கண்டிப்பாக அதிலிருந்து கொஸ்டின்ஸ் வரும். 22. ஸோ இந்த இடத்துல பொறுத்துக கேட்டிருக்காங்க. ஆயுத குறுக்கம் வவ்வால், ஐகார குறுக்கம் மருணம், அவுகார குறுக்கம் கற்றியது, மகர குறுக்கம். ஸோ இந்த மாதிரி பொருத்துகளை கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து 3 4 1 2. அதாவது 3ன்றது ஆயுத குறுக்கம்னா கற்றியது. ஸோ ஐகார குறுக்கம் அப்படின்னு சொன்னாவே வவ்வால் அப்படிங்கிறது. ஸோ அவுகார குறுக்கம் அப்படின்னு கேட்டாவே கடலை, மகர குறுக்கம்னா மரணம், இது மருணம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இதுதான். ஸோ 3 4 1 2 கரெக்டாக இருக்குது. ஸோ அடுத்த கொஷின்ஸ் பார்க்குறோம். என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது அப்படிங்கிறத அவுகார குறுக்கம். இந்த அவுகார குறுக்கம்ன்றது சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது. 24வது கேள்வி, நெடில் தொடர் குற்றியலுகரம் எத்தனை எழுத்துக்களை பெற்று வரும் அப்படின்னா 2 எழுத்துக்களை பெற்று வரும். நெடில் தொடர் அப்படிங்கிறது 2 எழுத்துக்கள். 25வது கேள்வி, அக்கு எஃகு ஆகியவை எவ்வகை குறுக்கம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை பார்த்தோன்னே தெரியுது அக்கண்ணா அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ ஆயுத குறுக்கம் அப்படிங்கிறது.
அதை உயிரளபடை எத்தனை வகைப்படும் அப்படிங்கிற கேள்விக்கு, ஸோ உயிரளபடை அப்படின்னாவே 3 அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா? செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, ஸோ இசை நிறை அளபடை, அதெல்லாம் நாம ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி 27வது கேள்வி, ஒற்றளபடையில் அளவெடுக்கும் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாவே 11 எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஒற்றளபடையில் அளவெடுக்கும் எழுத்துக்கள் 11 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். செய்யுள் இசை அளபடையின் வேறு பெயர் என்னென்னு கேட்டிருக்காங்க. செய்யுள் இசையினுடைய வேறு பெயர்னு கேட்டாவே இசை நிறை அளபடை. ஸோ இதுக்கான ஆன்சர் இசை நிறை அளபடை. அதான் இன்னிசை அளபடைக்கு மற்றொரு பெயர் இசை நிறை அளபடை. ஸோ அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க, கீழ்கண்ட கூற்றில் 29வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது அப்படின்னு கேட்குறோம். ஸோ கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது? முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறும் சொல் ஆம். அதே மாதிரி முதல் எழுத்துக்கள் இடம்பெறாத சொல் குருவி. ஸோ இதில் 1 2 ரெண்டுமே சரி. ஸோ முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறும் சொல்ன்றது ஆம். அதே மாதிரி முதல் எழுத்துக்கள் இடம்பெறாத சொல்னா குருவி. ஸோ இது ரெண்டுமே கரெக்டு. அண்ட் லாஸ்ட் கொஸ்டின் 30வது கேள்வி, ஏன்னா கண்டிப்பாக